ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் TNPSC Group 2 Group 4க்கு தமிழுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதற்கான ஆன்சர் கீ கரெக்டாக உங்களுக்கு 8 o'clock வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆன்சர் கீக்கான PDF கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க்கும் கொடுத்துருப்போம். ஆன்சர் கீ வச்சு நீங்கள் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அந்த கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்படி அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேயில் இதற்கான இந்த டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் விட்டுருவோம். நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அந்த கூகுள் ஃபார்ம்லேயும் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒன் டேயில் நம்ம இந்த ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுட்டு அடுத்தடுத்த டெஸ்ட்டில் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக டெஸ்ட் அட்டன் பண்ண எல்லாருமே நீங்கள் மார்க் அப்டேட் பண்ணணும். அப்போ தான் வந்து எல்லாருமே நம்ம கரெக்டாக இப்போ எந்த பிளேஸில் இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த டெஸ்ட்டுக்கான ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது அடுத்தடுத்து எங்களை மோட்டிவேட் பண்ணும். ஓகேங்களா? நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட்டு நம்ம வந்து நல்லா உங்களுக்கு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஒரிஜினல் ஃபீட்பேக் என்னவோ அதை கொடுங்க. அது வந்து நமக்கு அடுத்தடுத்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் இந்த வீடியோ கீழே இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ரீ டெஸ்ட் இது வரைக்கும் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும் உங்களுக்கு தெரில அப்படின்னா சிம்பிளாக ரெண்டே விஷயம் தாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கும். அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூல் இருக்கும். அந்த டெஸ்ட்டு ஷெடியூலில் பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்தெந்த டேட்டில் என்னென்ன டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஷெடியூலில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரிவிஷன் பர்பஸ்க்கும் உங்களுக்கு அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.